நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மார்ச் 18 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. டிசம்பர் முடிய ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களுக்கு, அதாவது கோடை வெப்பசலன இடிமழை பொழிவு மற்றும் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழைகள் இந்திய தீபகற்பத்திற்கு எப்படி இருக்கும் பார்ப்போம். தற்பொழுது மேற்கத்திய இடையூறு இமயமலை பகுதிகளுக்கு வர உயரழுத்தம், அதாவது குறைந்த அழுத்தம் வட இந்திய நிலப்பகுதிகளில் இமயமலை ஒட்டிய பகுதிகளில் நீடிக்க போதிய இருக்காற்று இணைவு இல்லாததுனால ஒரு மழைப்பொழிவை கொடுக்காத நிலையில தரைப்பகுதிகளில் குறைந்த அழுத்தமும் மேற்கத்திய இடையூறு இமயமலை ஒட்டியும் நீடித்து கடந்த மாதம் காஷ்மீர் மற்றும் பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில தற்பொழுது காஷ்மீர் மற்றும் இமயமலை ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவை ஒரு பனி மழைப்பொழிவாக, ஐஸ் கட்டி மழைப்பொழிவாக அவ்வப்பொழுது வாரம் ஓரிரு முறை கொடுத்து வருகிறது. தற்பொழுது வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்தம் படிப்படியாக விலகத் தொடங்கி இருக்கிறது. அதாவது கிழக்கு வடகிழக்கு திசை நோக்கி விலக தரைப்பகுதிகளில் வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கம், ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதி, ஜார்க்கண்ட் பகுதிகளிலையும் மத்திய பிரதேசத்தின் கிழக்கு பகுதியிலையும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது ஒடிசா கடலோரத்தை மையமாக வைத்து மகாராஷ்டிரா முதல், சரி மன்னிக்கவும், மேற்கு வங்கம் முதல் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி வரைக்கும் ஒரு வலுவான மேலடுக்கு சுழற்சியாக மழைப்பொழிவை, இடி மழைப்பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்றைக்கே இந்த மாநிலங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்திருக்கும். நேற்றை விட இன்றைக்கு கூடுதல் பரப்பிலும் வரக்கூடிய 19 நாளை நாளை மறுநாளெல்லாம் இன்னும் கூடுதல் பரப்பிலும் கொடுக்கும். வரக்கூடிய 24, 23ஆம் தேதி வரைக்கும் இந்த காற்று சுழற்சி அதே இடத்தில் நீடித்துக் கொண்டிருக்க ஒடிசாவை மையமாக வைத்து ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் மற்றும் வடக்கு ஆந்திர பிரதேசத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக ஒடிசாவின் கடலோர பகுதியை இடி மின்னலுடன் கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே நேரத்தில் ஆந்திர பிரதேசத்தின் தெலுங்கானாவை ஒட்டிய பகுதிகள் மற்றும் தெலுங்கானாவின் வடக்கு பகுதியிலையும் லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். பரவலான வாட்டும் வெயில் என்பது மாறி மேகமூட்டமான ஒரு சூழ்நிலையாக மாறி, மேகமூட்டம் வந்தாலும் வெயில் குறைவாக இருந்தாலும் வியர்வையும் புழுக்கமும் அதிகரித்து காணப்படும் தெலுங்கானாவிலையும் ஆந்திர பிரதேசத்திலையும். அதே நேரத்தில் ஒடிசா மற்றும் சத்தீஸ்கரில் பரவலான ஒரு கூடுதல் பரப்பில் ஒரு மழை பொழிவை இடி மின்னலுடன் மாலை இரவிலே கொடுக்கும். அதிகாலை நேரத்திலையும் மதியத்திற்கு பிறகு மாலை இரவுலையும் பெரும்பாலும் மரங்கள் நிறைந்த மலைகள் பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மழைப்பொழிவில் மழை நீரை காட்டிலும் இடி தாக்குதலும் மின்னல் தாக்குதலும் கூடுதலாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒடிசா நம்பர் 1 இடத்தை இந்த வரக்கூடிய நாட்கள் மழைப்பொழிவு ஒடிசா கடலோரம் முதலிடத்தை பிடிக்கும். அடுத்ததாக சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அடுத்ததாக வடக்கு ஆந்திர பிரதேசம், அடுத்ததாக தெலுங்கானா ஒட்டிய ஆந்திர பிரதேசம், அடுத்தபடியாக வடக்கு தெலுங்கானா, அடுத்தது தெலுங்கானாவின் பிற பகுதிகளில் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்த வாய்ப்பு கொண்டது தமிழ்நாடு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இந்த மாத இறுதியிலும் மேலும் ஒரு காற்று சுழற்சி உருவாகி வட மாநிலங்களில் ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும். சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை அடைய போகிறது. மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடைந்த பிறகு வரக்கூடிய ஏப்ரல் 10 குமரி முனையையும், ஏப்ரல் 10 26 வரை தமிழ்நாட்டிலும், ஏப்ரல் 26 ஆந்திர எல்லையோரம் தொட்டு ஏப்ரல் 26 வடக்கு நோக்கி சூரியன் குத்துக்கதிர் வர ஜூன் 21ஆம் தேதி கடகரேகையை அடையும். அதாவது மேற்கு வங்கம், குஜராத் இடைப்பட்ட பகுதியில் பயணிக்கக்கூடிய கற்பனை கோடாம் கடகரேகையை அடையும். ஆக வட மாநிலங்களுக்கு ஜூன் 21 உச்சபட்ச வெயிலை கொடுக்கும். ராஜஸ்தான்லாம் உச்சபட்ச வெயிலை கொடுக்கும். அதுவரை படிப்படியாக வட மாநில வெப்பம் உயரும். தற்பொழுதே வெப்பம் உயர்ந்து சராசரிக்கு மிகுதியாக இருந்த போதிலும் வெப்பச்சலன இடிமழை கொடுக்கும் இடங்களிலே புழுக்கம் வியர்வையுடன் கூடிய வானிலையும் சூடு குறைவாகவும் இருக்கும். ஆனால் ஆங்காங்கே ஆங்காங்கே அந்த சூரிய கதிர் திசை மாறி கூடுதல் வெப்பத்தை அண்டை மாநிலங்களுக்கு கொடுக்கும். ராஜஸ்தானிலே ஜூன் மாதம் பெரும், அதாவது கடுமையான ஒரு அனல் காற்றை கொடுக்கும் வகையில் ராஜஸ்தான், பஞ்சாப் மற்றும் குஜராத் பகுதிகளில் இருக்கும். ஆக மே மாதம், ஜூன் மாதம் வட மாநிலங்களிலே கடுமையான ஒரு இடி மின்னல் மழைப்பொழிவு, அதாவது மழைப்பொழிவின் நீரை விட இடி மின்னல் தாக்குதல் கூடுதலாக இருக்கும். காரணம் என்னவென்றால் ஆசிய ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வரக்கூடிய அந்த கார்பன், அதாவது காற்றின் போக்குவரத்து காரணமாக ஐரோப்பிய நாடுகளின் ஆசிய நாடுகளின் கார்பன் துகள்கள், தூசு மாசுக்கள் காற்றின் போக்குவரத்து காரணமாக இமயமலை அடிவாரத்தில் குவிக்கப்படுகிறது. அதே போல கிழக்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்திலும் ஆங்காங்கே விட்டிருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் இந்த கார்பன் துகள்களும் அதே போல தூசு மாசுகளும் குவிக்கப்படுகிறது. இதனால் இந்த ஆண்டு கோடையில் மழைப்பொழிவை விட இடிமின்னல் கூடுதலாக இருக்கும். மழைப்பொழிவு பாதிப்பை, அதாவது மழைப்பொழிவால் ஏற்படக்கூடிய ஒரு பயனை விட இடிமின்னல் பாதிப்பு கூடுதலாக இருக்கும் என்பதுதான் இந்த ஆண்டு முன் பருவமழை, அதாவது பருவமழைக்கு முந்தைய கோடை மழையில் இடிமின்னல் கூடுதலாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். குறிப்பாக பீகார், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதி, ஜார்க்கண்ட் போன்ற பகுதிகளில் இடிமின்னல் தாக்குதல் கூடுதலாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களிலும் ஒட்டுமொத்த இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்குமே இந்த ஆண்டு இடிமின்னல் தாக்குதல் கூடுதலாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை சரியாக ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2ஆம் தேதிக்குள்ளே தொடங்கிறோம். அது கேரளாவில் தொடங்கி படிப்படியாக முன்னேற்றத்திற்கு போகும். முன்னேற்றத்தில் போகும், முன்னேறி கொண்டிருக்கும் இடத்தில் மட்டுமே வலுவான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். தொடங்கிய பொழுது ஒரு வலுவான மழைப்பொழிவாக இருந்தாலும் பிறகு ஒரு சீரற்ற நிலை ஜூலை 15 வரை நீடிக்கும். ஜூலை 15க்கு பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு பரவலாகி ஆகஸ்ட் செப்டம்பரில் ஒரு நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை நாடெங்கும் கொடுக்கும். ஆக செப்டம்பர் மாதம் சரி நல்ல ஒரு வலுவான ஒரு நிகழ்வுகள் காரணமாக ஒடிசா, ஆந்திர பிரதேசம் அதிக மழைப்பொழிவை பெறும். ஆனால் பாகிஸ்தான் எல்லையோரம் எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் நாட்கள் குறைவாக இருக்கும். ஆகையின் காரணமாக சராசரி மழை பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கும் அரபிக்கடலோட வடக்கு பகுதி, அதாவது குஜராத், மகாராஷ்டிராவிற்கு சராசரி மழையையும், கேரளா, கர்நாடகாவிற்கு சராசரியை ஒட்டிய மழைப்பொழிவும், ஆந்திர பிரதேசத்திற்கு சற்று கூடுதலாகவும், அதைவிட கூடுதலாக தெலுங்கானா, மகாராஷ்டிராவிற்கு, அதாவது மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதி மற்றும் தெலுங்கானாவிற்கு சற்று கூடுதலாகவும், அதைவிட கூடுதலாக ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி ஒடிசாவிற்கு கூடுதல் மழையும், நம்பர் 1 இடத்தை ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்கள் அதிக மழைப்பொழிவு இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் கிடைக்கும். தென்மேற்கு பருவமழை அக்டோபர் மாதம் 15 தேதி வரைக்கும் தொடரும். கண்டிப்பாக அக்டோபர் 10 தேதி வரைக்கும் தொடரும். சரியான நேரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். தென்மேற்கு பருவமழை தொடர்ந்தாலும் அக்டோபர் 10க்கு பிறகு பின்வாங்க தொடங்கி அக்டோபர் மாதம் 18லிருந்து 22, 23ஆம் தேதிக்குள் வடகிழக்கு பருவமழை சரியான நாட்களிலே தொடங்கி நல்ல ஒரு வடகிழக்கு பருவமழையை தென் மாநிலங்களுக்கு கொடுக்கும். தமிழ்நாடு வடகிழக்கு பருவமழை ஒரு சிறந்த மழைப்பொழிவை பெறும் என்பதில் ஐயமில்லை. தென்மேற்கு பருவமழை தாமத மழை, வடகிழக்கு பருவமழை சரியான நேரத்தில் தொடங்கி சரியான மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு, கோடை மழையில் அதிகமான இடிமின்னல் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும் மழைப்பொழிவு, ஆனால் வெயில் அனைவருக்கும் பரவலாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டதுதான். இது ஒரு சுருக்க நீண்டகால ஒரு கண்ணோட்டமே தவிர மேலும் வரக்கூடிய நாட்களிலே நாட்கள் நெருங்க நெருங்க துல்லியம் கூடி ஒரு சரியான ஒரு வானிலை அறிக்கை தெளிவு கிடைக்கும் என்பதையும் அதை உடனுக்குடன் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்பதையும் தெரிவித்துக்கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.